வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தனது இளமை காலத்தில் பசி என்கிற கொடிய நோயால் கஷ்டப்பட்டவர். ஆகவே தான் அனுபவித்த துன்பத்தை மற்றவர்கள் அனுபவிக்க கூடாது என தன்னை பார்க்க வருபவர்கள் அனைவரையும் வயிறு நிறைய சாப்பிட வைத்து அழகு பார்த்தார். ஆனால் கேப்டன் விஜயகாந்தோ கோடீஸ்வர குடும்பத்தில் பிறந்தவர். விஜயகாந்த் சிறுவயதாக இருக்கும்போதே அவரது தந்தை 3 ரைஸ் மில்களை மதுரையில் நடத்தி வந்தவர். பசி என்பதையே விஜயகாந்த் அறியாதவர். இருப்பினும் சுற்றி உள்ளவர்கள் யாரும் பசியுடன் இருக்கக்கூடாது என்று தனக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவருக்கும் அன்னமிட்டு மகிழ்ந்தார். விஜயகாந்த் அலுவலகத்திற்கு யார் சென்றாலும் வயிறு நிறைய ருசியாக சாப்பிட்டு வரலாம் என்கிற நம்பிக்கையை பலருக்கும் ஏற்படுத்தியவர். வறுமையில் வாடிய பல உதவி இயக்குநர்களும் துணை நடிகர்களும் விஜயகாந்த் அலுவலகத்தில் பசியாறுவதை தங்களது வழக்கமாகவே வைத்திருந்தனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பதற்காக சென்னை வந்த ஆரம்ப காலங்களில் வாய்ப்பு கிடைக்காததால் பிளாட்பாரத்தில் உறங்கியதாக கூறுவார்கள். ஆனால் நடிப்பதற்கு வாய்ப்பு கேட்ட காலத்திலேயே புல்லட்டில் தான் வலம் வருவார் விஜயகாந்த். அப்போதே அவர் குறைந்தது 20-30 பேருடன் தான் தங்கியிருப்பாராம். மதுரையிலிருந்து பிழைப்புக்காக சென்னை வந்த தனது நண்பர்கள் பலரையும் தன்னுடனேயே தங்க வைத்து அவர்களை சௌகரியமாக பார்த்து கொண்டவர். இந்த இயல்புதான் விஜயகாந்தை அனைவரும் நேசிக்க காரணமாக அமைந்தது என்று கூறினால் அது மிகையாகாது. இதுவரை பலரும் அறியாத விஜயகாந்தின் குடும்ப பின்னணி, இளமை பருவம் ஆகியவற்றை சுருக்கமாக பார்ப்போம். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுகாவில் உள்ள ராமானுஜபுரம் என்னும் கிராமத்தில் KN Alagarsamy Andal தம்பதியினருக்கு 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி பிறந்தார் விஜயகாந்த். விஜயகாந்தின் தந்தை அழகர்சாமிக்கு ஆண்டாள், ருக்குமணி என 2 மனைவிகள். முதல் மனைவி ஆண்டாளுக்கு விஜயலட்சுமி, நாகராஜன், திருமலாதேவி, விஜயராஜ் என 4 பிள்ளைகள். அதில் விஜயராஜ் தான் பின்னர் விஜயகாந்தாக மாறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது மனைவி ருக்மணிக்கு செல்வராஜ், பால்ராஜ், சித்ராதேவி, ராம்ராஜ், மீனாகுமாரி, சாந்தி, பிருத்திவிராஜ் என 7 பிள்ளைகள். விஜயகாந்த் 4 வயதாக இருக்கும்போது கிராமத்தில் மழை பொய்த்து போனதால் விவசாயத்தையே நம்பியிருந்த விஜயகாந்தின் குடும்பம் தடுமாறவே பல ஏக்கர் சொத்து இருந்தாலும் அதை விட்டுவிட்டு மதுரைக்கு குடிபெயர்ந்தனர். தனது விளை நிலங்களை விற்று மதுரை கீரைத்துறையில் ரைஸ் மில் ஒன்றை ஆரம்பித்தார் விஜயகாந்தின் தந்தை அழகர்சாமி. வருமானம் பெருக குறுகிய காலத்திலேயே இரண்டாவதாக ராஜன் ரைஸ் மில் என்று மற்றொரு ரைஸ் மில்லையும் ஆரம்பித்து நடத்தி வந்தார்.
தேவக்கோட்டையில் உள்ள தி பிரிட்டோ உயர்நிலைப் பள்ளியில் ஆரம்ப கல்வி பயின்ற விஜயகாந்த் பின்னர் மதுரை நாடார் உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு வரை படித்தார். படிப்பில் பெரிதாக ஆர்வம் இல்லாததால் 10வதோடு படிப்பை நிறுத்திய விஜயகாந்த் தனது தந்தைக்கு துணையாக ரைஸ் மில்லை நிர்வாகம் செய்ய தொடங்கினார். அந்த சிறுவயதிலேயே விஜயகாந்தின் துடிப்பான செயல்பாடுகளை பார்த்து அவரிடம் முழுதாக ஒரு ரைஸ் மில்லின் நிர்வாகத்தையே ஒப்படைத்தார் அவரது தந்தை. அழகர்சாமி தீவிர காங்கிரஸ் பற்றாளர். மதுரை மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகியாகவும் இருந்தார். தந்தையுடன் சேர்ந்து அக்காலங்களில் காங்கிரசுக்காக தேர்தல் வேலைகளையும் பார்த்துள்ளார் விஜயகாந்த். எம்ஜிஆரின் தீவிர ரசிகரான விஜயகாந்த் ரைஸ் மில் நேரம் போக மற்ற ஓய்வு நேரங்களில் நண்பர்களுடன் சேர்ந்து தியேட்டரில் எம்ஜிஆர் படத்தை பார்த்துவிட்டு வந்து அது பற்றி அவர்களுடன் ஆர்வமாக பேசுவது வழக்கம். அவர்கள் கட்டடத்தின் மாடியில் சேனாஸ் பிலிம்ஸ் என்கிற அலுவலகம் ஒன்று வாடகைக்கு இருந்தது. முகமது மர்சூக் என்பவர் நடத்தி வந்த அந்த சினிமா விநியோக நிறுவனம் சார்பில் பல எம்ஜிஆர் படங்கள் மதுரையில் ரிலீஸ் ஆவது வழக்கம். விஜயகாந்த் இடத்தில் வாடகைக்கு இருந்த வகையில் அவருடன் நன்கு அறிமுகமான முகமது மர்சூக் தான் விஜயகாந்தின் சினிமா ஆர்வத்தை பார்த்து சினிமாவில் நடிக்கும் ஆசையை அவருக்கு தூண்டினார். விஜயகாந்த் தெலுங்கு பேசும் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் யாரிடமும் சாதி மதம் பார்த்து பழகும் வழக்கம் இல்லாதவர். அதன் மூலம் இப்ராஹிம் ராவுத்தர் விஜயகாந்தின் நெருங்கிய நண்பரானார். அவருக்கும் தீவிரமான சினிமா ஆர்வம் இருந்தது. இதையடுத்து சினிமா விநியோகஸ்தரான முகமது மர்சூக் ஏற்பாட்டில் இருவரும் சென்னை சென்று சினிமாவில் நடிக்க முடிவெடுத்தனர். தனக்கு அறிமுகமானவரான இயக்குனர் பி. மாதவனை சென்று சந்திக்குமாறு விஜயகாந்திடம் கூறி அனுப்பினார் முகமது மர்சூக். பி. மாதவன் அப்போது ரஜினியை வைத்து இயக்கி வந்த என் கேள்விக்கு என்ன பதில் என்கிற திரைப்படத்தில் ரஜினியின் தம்பியாக விஜயகாந்த் நடிப்பதாக ஏற்பாடானது. ஆனால் கடைசி நேரத்தில் அது நடக்காமல் போகவே 1979ஆம் ஆண்டு எம்.ஏ. காஜா இயக்கத்தில் இனிக்கும் இளமை என்கிற திரைப்படத்தில் அறிமுகமானார் விஜயகாந்த். அதன் பிறகு சில படங்களில் நடித்த போதும் விஜயின் தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் நடித்த சட்டம் ஒரு இருட்டறை என்கிற படமே விஜயகாந்திற்கு பெரும் வெற்றிகரமாக அமைந்தது. அதன் பிறகு அவர் வாழ்க்கையில் ஏறுமுகம்தான். தன்னுடன் பிறந்த 10 சகோதர சகோதரிகளுக்கும் தானே முன்னின்று திருமணம் செய்து வைத்துவிட்டு 38 வயதில்தான் திருமணம் செய்து கொண்டார் விஜயகாந்த். நடிகர் ஆன பிறகு சென்னையிலேயே செட்டில் ஆகிவிட்டாலும் ஊர்பாசம் மிகுந்தவரான விஜயகாந்த் மதுரை திருமங்கலத்தை அடுத்த காங்கேயத்தில் உள்ள தனது குலதெய்வமான வீர சின்னம்மாள் ஆலயத்தில் வருடந்தோறும் அன்னதானம் செய்வதை தவறாமல் கடைபிடித்து வந்தார். தான் தயாரித்த படங்களில் குலதெய்வம் வீர சின்னம்மாள் ஆசியுடன் என டைட்டில் கார்டு போடுவதையும் வழக்கமாக வைத்திருந்தார்.
தனது தாய் தந்தையின் நினைவை போற்றும் வகையில் அவர்களது பெயரில் ஆண்டாள் அழகர் இன்ஜினியரிங் கல்லூரி ஆரம்பித்து பல ஏழை எளிய மக்களின் பிள்ளைகளையும் இலவசமாக படிக்க வைத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.